அனைவருக்கும் வணக்கம். மதுமிதாவின் காற்றுவெளி சேனலில் இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்ஸ்களுக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவிச்சுக்கிறேன். பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்கள் சேர்ந்துருக்கிறீங்க. மனம் நிகழ் நெகிழ்ந்து தான் நான் இதை பேசுகிறேன். மோட்டிவேஷனல் டாக், நேர்காணல்கள், கதை வாசித்தல், புத்தகங்களை பற்றி பேசுவது, ஆரோக்கியம் பற்றிய குறிப்புகள், இசை, நான் தப்பும் தவறுமா பாடுறது எல்லாத்தையும் நம்ம இதில் கொடுத்துட்டு இருந்தோம். எல்லாத்துக்கும் நீங்கள் ஆதரவளிச்சீங்க. தொடர்ந்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள். அந்த முகில் இந்த முகில் நாவல், ஜெயமோகன் அவர்களுடைய நாவலை வாசித்ததை கேட்டு லூயிஸ் அப்படிங்கிறவங்க நம் அன்பு தோழமை அடுத்த ஜெயமோகனுடைய ஏழாம் உலகம் வாசிங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. அதையும் வாசிக்கலாம். மேலும் இதில் என்னெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிவிங்க, அதை பண்ணலாம். மதுமிதாவின் காற்று வழி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடித்த விஷயம் இதில் என்னதெல்லாம் இருக்குதோ அது யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கெல்லாம் அதை பகிருங்கள். நன்றி, வணக்கம்.